ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நூடுல்ஸ் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். 3 ஸ்பூன் எண்ணெய். கடுகு போட்டுருக்கோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் எடுத்து வெட்டி வச்சது எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். நல்லா வதக்கணும். கொஞ்சம் நாழி நல்லா வதக்கிச்சு. இப்போ பார்த்தோன்னா பீன்ஸ் போடுறோம். பீன்ஸை போட்டு அதே போல் கொஞ்சம் நாழி வதக்கணும். வதக்கிட்டு போது அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்கும். வதக்கிச்சு. இப்போது கேரட் போடணும். கேரட்டை போட்டு அதே போல் வதக்கணும். எல்லாம் கொஞ்சம் ஆஃப் குக்காக இருந்தாலே போதும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக குக் ஆச்சுன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. ஆஃப் குக் தான் காய்கறிலாம். இதோட இப்போ வெட்டி வச்சு குடமிளகாய் போடலாம். அதையும் அப்படியே வதக்கி விட்டுடலாம். லைட்டாக காய் வதவுறதுக்கு மட்டும் சால்ட்டு போட்டுக்கணும். தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது. அப்படியே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஏற்கனவே பொரிச்சு வச்சு முட்டையை போடணும். அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நூடுல்ஸுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மேகி மசாலா அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே தண்ணியில் போட்டு வேக வச்சு ஆஃபாக வேக வச்சு எடுத்து வச்ச நூடுல்ஸ் இருக்குது. இப்போ நூடுல்ஸை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகும், மசாலா மிக்ஸ் ஆகணும். நூடுல்ஸோட மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கரண்டி அடியில் விட்டுக்கணுங்க கொஞ்சம் நல்லா. அப்போ தான் மசாலாலாம் அதில் ஒட்டும். இதோட சோயா சாஸு சேர்த்துக்கலாம். டார்க் சோயா சாஸ் நாங்கள் சேர்த்துக்கிறோம். நீங்கள் லைட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அதை ஊற்றிக்கணும். அதையும் கிண்டி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு சோயா சாஸ். அதோட அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அடுத்து டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் ரெட் சில்லி சாஸ் அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான், சுவையான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.